அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். மகர லக்னம் மகர ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போது அந்த குரு எங்கே பெயர்ச்சி ஆகிறான்னு பார்த்தீங்கன்னா, மேச லக்னத்தில் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் இந்த குரு. இப்போது ரிஷப குருவாக இருக்கிறார். இந்த ரிஷப குரு இந்த மகர லக்ன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மகர லக்ன ராசிக்காரர்களுடைய 5ஆம் வீட்டில் அந்த குரு அமர்ந்திருக்கிறார். இப்போது அந்த 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ரிஷப குருவானவர் என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, மூன்று விதமான பார்வைகளை வெளிப்படுத்துவார். அதில் முதல் பார்வையை இந்த மகர லக்ன ராசிக்காரர்களுடைய 9ஆம் வீட்டில் பதிக்கிறார். இரண்டாம் பார்வையை அந்தனுடைய 11ஆம் வீட்டு மேலே பதிக்கிறார். மூன்றாம் பார்வையை 1ஆம் வீட்டு மேலே பதிக்கிறார். அப்போது இந்த 9ஆம் வீடு, 11ஆம் வீடு, 1ஆம் வீடை 5ஆம் வீட்டிலேருந்து மூன்று பார்வைகளாக பதிக்கிறதன் மூலமாக இப்போ என்ன பலன்களை கொடுக்க போகிறான்னு பார்க்க போகிறோம். இப்போது இந்த மகர லக்ன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை இந்த அன்பர்கள் செய்வதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையில் பேரு புகழ் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போது நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கு மிக அற்புதமாக வேலை செய்யும். அடுத்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர லக்ன அன்பர்களுக்கும் எதிர்பார்த்த ஒரு உயர்வுங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போது குழந்தை பாக்கியம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலருக்கு உண்டு, சிலருக்கு உண்டு, எல்லாருக்கும் கிடையாது. அப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணுவதன் மூலமாக ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்கள இந்த மகர லக்னக்காரர்கள், சம்பள உயர்வு இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷனை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு அது நடக்கும். அதே போல் அதிர்ஷ்டம் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கல்ல மகர லக்ன ராசிக்கார, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைங்க, என் வாழ்க்கையில் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைங்க. நீங்கள் என்ன செய்யலாம் தெரியுங்களா? இந்த குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். என்ன சார் இவ்வளவும் நடக்குமா அப்படின்னா அவர் அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு குலதெய்வ வழிபாடு நீங்கள் மகர லக்னக்காரர்கள் பண்ணும் பொழுது ஒரு சிலருக்கு அது அதிர்ஷ்டமாக வேலை செய்யும், ஒரு பர்டிகுலர் நபர்களுக்கு அது உயர்வை தரும். அது உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையில் எந்த அதிர்ஷ்டமே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார்னு உங்கள் வாயிலே சொல்லிக்கிட்டு இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு இது அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு இது இன்க்ரிமெண்ட்டும் பதவி உயர்வையும் தருவார். சார் நான் நல்ல புகழ் அடையணும், எனக்கு சுய முன்னேற்றம் வேணும், 4 பேர் பார்த்தாங்கன்னா என்னைய கையெடுத்து கும்பிட்ற மாதிரி பேரு புகழ் அந்தஸ்தோடு நான் இருக்கணும் சார் அப்படின்னு சொல்லி சிலர் இருப்பீங்கல்ல, அந்த ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்க இருப்பாங்களே, பேரு புகழுக்காக வாழணும்னு நினைப்பீங்களா, அவங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த மகர லக்ன ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை கட்டியாக பிடிச்சிக்கோங்க. குலதெய்வத்தை பற்றி கொள்ளக்கூடிய மகர லக்ன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் உயர்வும் புகழும் உண்டு. ஒன்றே ஒன்று தான், நான் இந்த லக்ன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மந்தமாக இருப்பாங்க. 10 வார்த்தை பேசினோம்னா நீங்கள் ஒரு 4 கேள்வி கேட்டிங்கன்னா ஒரே ஒரு பதில் சொல்லுவாங்க. ஏன்டா பேசுகிறோம்னு சொல்லி தான் அந்த பதிலும் வரும். அந்த மாதிரி குடித்த டம்ளரை கூட எடுத்து வைக்காத அளவுக்கு மந்தமாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த லக்ன ராசிக்காரர்கள்கிட்ட அதிகமாக வெளிப்படும். அப்புறம் பார்ப்போங்க, செய்கிறேங்க, வைக்கிறேங்க, ஓகேங்க அப்படின்னு சொல்லி ஒரு மந்தமான நிலையில் நகல்றதுக்கு யோசிக்கக்கூடியவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு மனநிலை. அப்படின்னா என்ன சார், நானும் அப்படிலாம் கிடையாது சார், ஓடிக்கிட்டு தான் சார். உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தெரியும் யாரால் நீங்கள் ஓடுறீங்க, யாரால் நகலாமல் இருக்கீங்க அப்படின்னு. நல்ல அமைப்பில் இருந்தாருன்னா ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. ரொம்ப மோசமான அமைப்பில், டல்லான அமைப்பில் இருந்தீங்கன்னா நகலாத வண்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பொதுவாகவே மகர லக்ன ராசிக்காரர்களுக்கு வந்து பேச்சில் வந்து எப்பயுமே கவனமாக தான் இருக்கணும். பேச்சு தான், பேச்சால் அழியக்கூடியவங்க வந்து அவங்க தான். நல்வார்த்தைகளை பேசி நீங்கள் வந்து பக்தி, உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு தெய்வத்தை கட்டி பிடிச்சிக்கணும். ஒரு தெய்வத்தை பற்றி கொள்ளக்கூடிய மகர லக்ன ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா ஆன்மீகம் அப்படியே அள்ளி தெளிக்கும். அதே சேம் இதே லக்னக்காரர்களுக்கு பேச்சு இனிமையாக இருக்கும். அந்த தெய்வம் இல்லாமல் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு பேச்சை கேட்க முடியாது.
அதே போல் எப்பயுமே வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அதே தான், பற்றி கொள்ளக்கூடிய தெய்வத்தை பிடித்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஓரளவு நல்லாயிருக்கும். அதே எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகமே நல்லா இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா கர்மகாரனுடைய வீடுல அங்கே தான் மகர லக்ன ராசிக்காரர்கள் உட்காந்துருக்காங்க. மகர லக்ன ராசிங்கிறது சனி பகவானுடைய வீடு. ஸோ அவர் தான் காலபுருஷனுக்கு ஜீவனத்தை தரக்கூடியவர். அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஜீவனத்தை தரக்கூடியவருடைய லக்ன ராசியிலே நீங்கள் இருப்பவராக இருப்பதால் அவர் நல்ல நிலையில் உங்களுடைய ஜனதத்தில் இருந்தால் அவர் உங்களுக்கு மிக அற்புத யோகத்தை தருவார். அப்போது அப்படின்னா இல்லையா சார் அப்படின்னா எல்லாருக்கும் உண்டு. குரு கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறார். லக்னம் இப்போ இது எப்படி ஆகும் அப்படின்னா பெரும்பாலும் எல்லாருக்கும் நல்லா வேலை செஞ்சிடும். அதாவது ஒரு 80% அற்புதமாக வேலை செய்யும், ஒரு 10% கொஞ்சம் குறைவாக இருக்கும், இன்னொரு 10% ஆவரேஜாக இருக்கும். மொத்தத்தில் நன்மை உண்டு. புரியுதுங்களா? மகர லக்ன ராசிகள் யாருக்கும் 50%க்கு குறையாமல் உண்டுங்க. அப்போது இந்த குரு உங்களுக்கு என்ன செய்கிறாரு? நன்மையே செய்வதற்காகவே இந்த குரு காத்து கொண்டிருக்கிறார். குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சி வழிபடக்கூடிய உண்மையாக ஆத்மார்த்தமாக குலதெய்வத்தை வழிபடுபவர்களுக்கு இந்த நன்மைகள் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயம் கிடைக்கும். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.